இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரங்களை தான் பார்க்குறோம். தங்கம் இன்றைக்கி ஒரு கிராமுக்கு 100 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு பவுனுக்கு 800 ரூபாய் குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி சுத்த தங்கம், அதாவது 24 கேரட் தங்கமானது ஒரு கிராம் 12,273 ரூபாய்க்கும், ஒரு பவுன் தங்கமானது 98,184 ரூபாய்க்கும் விற்பனையாகுது. இது இன்றைக்கி மாலை நிலவரம். இன்றைக்கி 22 கேரட் தங்கம் என்ன விலையில் விற்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராமுக்கு 100 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 11,250 ரூபாய்க்கும், ஒரு பவுனுக்கு 800 ரூபாய் குறைந்து 90,000 ரூபாய்க்கும் விற்பனையாகுது. இன்றைக்கி 22 கேரட் தங்கம் மாலை நிலவரப்படி என்ன ரேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா 90,000 ரூபாய்க்கு விற்பனையாகுது. தொடர்ந்து இந்த தங்கம் மற்றும் வெள்ளி விலைகளை தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்ஸும் போட்டுருங்க. இன்றைக்கி வெள்ளி விலை என்ன விலையில் விற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராம் 125 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியானது 1,65,000 ரூபாய்க்கும் விற்பனையாகுது.